ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to prabavathibalaji. This is Prabavathi. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். எந்த இடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணி அந்த பிளான் வந்து இப்போ தான் நிறைவேறிச்சு. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஃப்ரைடே ஈவினிங் 4 மணிக்கு எக்மோர்ல இருந்து ட்ரெயின் பிடிச்சோம். குழந்தைங்க பிறந்து முதல் தடவையாக நாங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம் குழந்தைங்களோட. ரொம்ப வருஷமா திருச்செந்தூர் முருகன் கோயில் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த ஆசை வந்து இப்போதான் நிறைவேறுச்சு. ஒரு வழியா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ரீச் ஆயிட்டோம். மார்னிங் 6 ஓ கிளாக்கு ரீச் ஆனதும் கோயிலுக்குள்ள என்ட்ரு ஆயிட்டோம். செப்பலை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு எங்களுக்கு என்ன பிளானுனா, மொட்டை அடிக்கணும். மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் கடல்ல குளிச்சு நாழி கிணறுலையும் குளிக்கணும்னு சொல்ற பிளானு தான். ஸோ அதுவுமே நடந்தது. ஆனா அன்னைக்கு என்ன ஒரு விஷயம்னா, பங்குனி உத்திரம் அவ்வளோ கூட்டமா இருந்தது. சாமியை பார்ப்போமா பார்க்க மாட்டோமான்ற ஒரு டவுட்லயே இருந்தது. சரி, நாங்க ஃபர்ஸ்ட் வந்து வந்த வேலை என்னன்னா மொட்டை அடிச்சிடலாம். அதனால நாங்க வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு அங்க இருக்கிற ஆட்கள் கிட்ட கேட்டு, அந்த கோயில் யானை போகுது இல்லையா, அது பின்னாடியே போயிட்டு ரைட்ல திரும்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கோயில் யானையை பார்த்ததுமே அவ்வளோ அழகா இருந்தது, அவ்வளோ சூப்பரா இருந்தது. அந்த கோயில் யானையை பார்த்ததுமே பசங்களும் அவ்வளோ ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. சரி, கோயில் யானை பின்னாடியே போயிட்டே இருந்ததும் இன்னொரு விஷயம், திருச்செந்தூர் அப்படின்னாலே கடல் தான் நம்மளுக்கு வந்து நினைவுக்கு வரும். ஸோ அந்த கடலை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா ஆயிடுச்சு. அந்த கோயில் யானை, அந்த கோயில், கடலை பார்த்ததுமே அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. இதெல்லாம் பார்க்கவே நிஜமாவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. மொட்டை எங்க அடிக்கணும்னு கேட்டு கேட்டு அப்படியே போயிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கான டிக்கெட்டையும் வாங்கிட்டோம். டிக்கெட் வந்து ஃப்ரீ தான் மொட்டை அடிக்கிறதுக்கு. ஆனா உள்ள வந்து 100 ருபீஸ் வந்து வாங்குறாங்க. எத்தனை பேர் அடிக்கிறோமோ அத்தனை பேருக்குமே வந்து 100 ருபீஸ் வாங்குறாங்க ஒரு ஒரு ஆளுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலா வந்து ஹஸ்பண்டும் காருணேஷும் தான் மொட்டை அடிக்கிறதா பிளானு. மொட்டை அடிக்கும் போது கடைசி நேரத்துல வந்து நானுமே மொட்டை அடிச்சுக்குவேன்னு சொல்லி காருண்யா வந்து ரொம்ப அடம் பிடிச்சா. சரி ஓகே, எனக்கு அது ஒரு அதிசயமா இருந்தது. சரி ஓகே, காருண்யா காருணேஷ் ஹஸ்பண்டுமே மொட்டையை அடிச்சுட்டாங்க. இதுல ஒரு என்ன அதிசயம்னா, என்னோட பையன் வந்து எங்க மொட்டை அடிச்சாலும் அவ்வளோ அழுவான், அவ்வளோ அடம் பிடிப்பான். லாஸ்ட் டைம் திருவேற்காடுக்கு போகும்போது மொட்டை அடிக்கும் போது அவ்வளோ அடம் பிடிச்சிருப்பான். அந்த vlogல பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுவுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அட்டாச் பண்றேன். கண்டிப்பா டைம் இருந்ததுன்னா பாருங்க. அவன் மொட்டை அடிக்கும் போது அழவே இல்லை, ஒரு துளியும் அழவே இல்லை. அவ அவ்வளோ அழகா சமத்தா அடிச்சுக்கிட்டா. எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது நிஜமா. இதெல்லாம் வந்து முருகனோட ஒரு ஒரு செயல் தான். எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. குழந்தைக்கும் மொட்டை அடிச்சாச்சு, காருண்யாவும் மொட்டை அடிச்சிட்டா. ஃபைனலாக வந்து ஹஸ்பண்டுமே மொட்டை அடிச்சாச்சு. மொட்டை அடிச்சதுமே நாங்கள் கடல்ல குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். அந்த கடலை பார்த்தோன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அது என்னன்னே தெரியல. நம்ம ஊர் பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். போகிறதுக்கே, அதில் கால் வைக்கிறதுக்கே எனக்கு பயமா இருக்கு. மோஸ்ட்லி எனக்கு தண்ணி இந்த கடல்ல போய் குளிக்கிறதுனால எனக்கு ரொம்ப பயம். ஆனால் வந்து என்னவோ எனக்கு தெரியல, இந்த கடல்ல குளிக்கும் பொழுது வந்து இன்னுமே இந்த நிமிஷமே எனக்கு குளிக்கணும், அதுல போய் காலை வைக்கணுன்ற ஒரு எண்ணத்திலேயே எனக்கு ஒரு ஆசையிலேயே எனக்கு இருக்கு. அழகா நான், ஹஸ்பண்டு, பசங்க அந்த தண்ணியில குளிச்சோம். ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிஜமா. கடல்லையும் குளிச்சுட்டு, நாழி கிணறு தீர்த்தம் அதுலேயுமே குளிச்சுட்டு, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது. 2 ஹவர் 3 ஹவர் வெயிட் பண்ணி நாழி கிணறு தீர்த்தத்தையும் அதையும் குளிச்சிட்டோம். சாமியும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். அடுத்த நாள் வந்து நாங்கள் பஸ் பிடிச்சி மதுரை இறங்கிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் மதுரையில இருந்து ட்ரெயின் பிடிச்சிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிட்டோம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 8:20க்குள்ள நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆயிட்டோம். திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து பிரசாதமா திருநீற்று பன்னீர் இலை வந்து கொடுக்குறாங்க. இது பிரசாதமாவும் கொடுக்குறாங்க, விற்கவும் செய்யறாங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 100 ருபீஸ். ஸோ திருநீற்று பச்சை இலை வந்து இதுல வந்து முருகரோட படம், அதுக்கப்புறம் சந்தனம், திருநீறு, குங்குமம் கொடுக்குறாங்க. அதோட சேர்த்து அந்த பச்சை இலையில வந்து திருநீற்று வச்சு கொடுக்குறாங்க. இந்த பச்சை இலையில இருக்கிற திருநீரை வந்து நம்ம தினமும் வச்சு வந்தோம்னா நம்ம உடல்ல இருக்கிற நோயெல்லாம் நீங்கி நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும்னு சொல்றாங்க.
இதோடு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye. Murugan அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.